ஹாய்க்கா, இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, ஆண்டவர் வந்து முத முதல்ல ஆதாமுடைய நாசியில தம்முடைய சுவாசத்தை ஊதினார்னு இருக்கு. ஜீவ சுவாசத்தை ஊதினான் ஊதினார், அவன் ஜீவ ஆத்மாவானான். சோ இதுதான் இன்னைக்குடைய டாபிக், சரியா? முதல் முதல்ல தேவன் வந்து தம்முடைய சுவாசத்தை ஊதினாரு, ஊதிதான் மனிதனை வந்து படைச்சாரு. சோ அந்த மனிதன் வந்து வீழ்ந்து போயிட்டான். ஓகே, வீழ்ந்து போனதுக்கு அப்புறமா தேவன் திரும்ப என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்ப என்னன்னா, முதலாவது உலகம் ஏற்பட்டுச்சு. முதலாவது உலகம்னா ஆதாம், ஆதாமுடைய பிள்ளைங்க காயின், ஆபேல், அவங்களுடைய சந்ததி சேத்து, அவங்களுடைய குமாரர்கள், அதுக்கப்புறம் வந்து ஏனோக்கு, அதுக்கப்புறம் வந்தது வந்து நம்மளோட நோவா. இவங்க காலத்துக்கு அப்புறம் நோவாவுடைய காலத்துல தேவன் வந்து இந்த பூமியை முழுவதுமா அழிச்சாரு. அதுவும் ஜலத்தினால அழிச்சாருன்னு பைபிள்ல போட்டிருக்கு. நோவாவுக்கு வந்து ஆஹ் பேழையில தேவனுடைய கண்கள்ல கிருபை கிடைச்சது. அவன் அந்த பேழையில ஏறி உட்கார்றான். ஆஹ் ஒரு வருஷமா கிட்டத்தட்ட அந்த பேழையில அவன் இருந்திருப்பான். இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. இப்ப என்ன பண்றாருன்னா, தேவன் பூமியின் மேல காற்றை வீச பண்றாராம். ஓகேவா? இது வந்து ஆஹ் எப்படின்னா, ஆஹ் இதுக்கு வந்து யோபு முப்பத்தி ஏழு பத்துல ஒரு வசனம் இருக்கு. தம்முடைய சுவாசத்தினால் தேவன் குளிரை கொடுக்கிறார், அப்பொழுது ஜலத்தின் மேற்பரப்பானது உறைந்து போகும். என்னன்னா, அவருடைய சுவாசத்தினாலதான் குளிர கொடுக்கிறாராம், அப்போந்தான் ஜலத்தின் மேற்பரப்பு உறைந்து போகும், பனிக்கட்டியா மாறிடும். அப்படி அது பனிக்கட்டியா மாறிடுச்சுன்னா நமக்கு வந்து ஆஹ் தண்ணி வந்து வத்த ஆரம்பிச்சிரும். தண்ணியை வந்து தேவன் வந்து பூமியினோட இரு துருவங்கள்லயும் பனிக்கட்டியா உறைய வைக்கிறாரு. சோ வந்து அந்த சமயத்துல பூமியில வெள்ளம் ஏற்படும் போது தேவன் வந்து இதை செஞ்சிருக்காரு. இது வந்து யோபுல இருக்கு. சோ என்னன்னா, திரும்பவுமா தேவன் தம்முடைய சுவாசத்தினால், ஓகேவா, முதல் முறை மனிதனை படிக்கும்போது தம்முடைய சுவாசத்தை ஊதுனாரு. இப்ப ரெண்டாவது வந்து மனிதனை அழிக்கும் போது, பூமி முதலாவது உலகத்தை அழிக்கும் போது ஒரு கொஞ்சம் பேர் அவர் காப்பாத்துறாரு. சோ அந்த காப்பாத்துறவங்களுக்கு அவர் என்ன பண்றாரு, தம்முடைய சுவாசத்தை ஊதுறாரு. எவ்வளவு சூப்பரான விஷயம் இல்ல? இப்போ அடுத்த ஒரு விஷயம் பார்க்கலாம். என்னன்னா, ஆஹ் அடுத்தது என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து என்ன பண்றாங்க, ஆஹ் நம்ம இவங்க பார்வோன் கிட்ட எகிப்துல அடிமையா இருக்காங்க. இப்போ தேவன் என்ன பண்றாரு, ஆஹ் தம்முடைய பலத்த கையினால எகிப்திலிருந்து அவங்கள விடுதலையாக்கி சிவந்த சமுத்திரத்துக்கு கொண்டு வர்றாரு. இப்போ ஆஹ் அந்த இடத்துல பார்வோனுடைய படைகள் பின்தொடர்ந்து வராங்க. இப்போ தேவன் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சமுத்திரத்தை ரெண்டா பிரிக்கிறார். அதை அவர் எப்படி பிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன ஆஹ் எதுல இருக்குன்னா, யாத்ராகமத்துல பதினாலு இருபத்தி ஒண்ணுல இருக்கு. என்னன்னா, மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான், அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார், ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
இப்பவும் தேவன் என்ன பண்றாரு, தம்முடைய சுவாசத்தினால தம்முடைய மூச்சு காற்றுனாலதான் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ஜலத்தை பிரிக்கிறாரு. என்ன பண்றாருன்னா ரா முழுவதும் என்ன பண்றாங்க, ரா முழுவதும் பலத்த கீழ்காற்று அடிக்கும்படி செய்து சமுத்திரத்தை ஒதுங்கும்படி செய்து, சமுத்திரத்தை ரெண்டா பிரிக்கிறதுக்காக தம்முடைய சுவாசத்தினால ஊதுறாரு. அவர் ஊதுறதுனால அது என்ன பண்ணுதுன்னா கீழ்காற்று, பலத்த கீழ்காற்று உண்டாகி சமுத்திரத்தை ஒதுங்கு ஒதுங்குற அளவுக்கு, சமுத்திரத்தை பிரிக்கிற அளவுக்கு அந்த இடத்துல காற்று. நார்மலி காற்று வீசும்போது புயல் உருவாகும், அதெல்லாம் தெரியும் நமக்கு. ஆனா சமுத்திரத்துல இப்போ பர்டிகுலரா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம கையில தண்ணி இருந்தா நம்ம ஊதுவோம், ஊதும் போது அந்த தண்ணி வந்து முன்னேறும். இப்போ ஆண்டவர் திரும்பவும் ஊதுறாரு. ஊதும் போது அந்த சமுத்திரம் அப்படியே என்ன பண்ணுதுன்னா ஒதுங்கி ஒதுங்கும்படி, சமுத்திரம் கீழ்காற்றினால் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ண, அதை பிரிக்கிறாரு, அதை ரெண்டா பிரிக்கிறாரு. அப்படின்னா அவர் ஊதி இருக்காருன்னு அர்த்தம். இப்போ ஜலம் வந்து பிரிந்து போயிடுச்சு. அந்த ஊதுன பகுதியில உள்ளது எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா குளிர்ந்து பனிக்கட்டியா உறைஞ்சு நிக்குது. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவுல போறாங்க, ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு ஜலம் மதிலா நின்னதுன்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா குளிர்ந்து ஐஸ் கட்டி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப அவங்க போனதுக்கு அப்புறம் திரும்பவும் அது என்ன பண்ணுது, பழைய மாதிரி வந்து எகிப்தியர்களை மூடி போடுது. தேவன் பார்வோன்னு அழிச்சதுக்கு அப்புறம் இஸ்ரவேலை காப்பாத்தும்படியா மறுபடியும் தம்முடைய சுவாசத்தை ஊதினார். ஓகேவா? இது மூணாவது. அடுத்தது ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, ஆண்டவர் சிலுவையில மரிச்சு அதுக்கப்புறம் அடக்கம் பண்ணப்பட்டு மூணாவது நாள் உயிரோட வந்ததுக்கு அப்புறம், ஓகேவா, யோவான் இருபது இருபத்தி ரெண்டுல என்ன சொல்றாருன்னா, பரிசுத்தாவி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றார். இப்போ தேவன் தேவகுமாரன் அவர்தான் என்ன பண்றாரு, ஊதுறாரு, திரும்பவும் ஊதுறாரு, ஊதி பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. இப்போ சாத்தானுடைய தலையை நசுக்குனதுக்கு அப்புறமா அவர் திரும்பவும் என்ன பண்றாருன்னா ஊதுறாரு. இப்போ பாத்தீங்கன்னா முதல் தடவை மனிதனை ஊதி அவர் படைக்கிறாரு, அவன் விழுந்து போகிறான். இப்போ தேவன் அதை சீர் செய்யறாரு. சீர் செய்து இரண்டாவது முறையா தேவன் மனிதனுடைய மனிதன் மேல ஊதுறாரு. ஓகேவா? முதல் தடவை தேவன் மனிதன் மேல ஊதினாரு, அது ஆதாம். இரண்டாவது தடவை தேவன் மனிதன் மேல ஊதினாரு, அது கிறிஸ்து. கிறிஸ்து தம்முடைய சீஷர்கள் மேல ஊதினாரு. என்ன இப்ப என்ன சொல்றாரு, என்னோட ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றாரு. ஓகேவா? இப்போ என்னன்னா அவரோட ஆவியை பெற்றுக்கொண்டவங்க எல்லாம் ஜீவன் அடைவாங்க. முதலாவது ஆதாம் மரித்து போனா, இரண்டாவது ஆதாம் வந்து ஜீவனை கொடுக்கக்கூடிய பரமாத்மா. ஓகேவா? இது ரெண்டும் மொத்தத்துல நாலு தடவை தேவன் ஊதிருக்காரு. எப்பெல்லாம்னா முதல்ல ஆதாம், ரெண்டாவது முதலாவது உலகத்தை அழிச்சு நோவாவை காப்பாத்தும் போது ஊதிருக்காரு, பார்வோனை அழிச்சு இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாத்தும் போது ஊதிருக்காரு, சாத்தானை அழிச்சு ஆஹ் அப்போஸ்தலர்களை ஐ மீன் இந்த உலகத்தை காப்பாத்தும் போது ஊதியிருக்காரு.